எப்படி செய்ய போகிறோம், கடலைப்பருப்பை வறுத்து எப்படி கடலை மாவு செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா சிம்மில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கடையில் வாங்கினா நமக்கு அந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்காது. அதனால் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறோம். நமக்கு தேவையானதை நம்மளே இப்போ ரெடி பண்ணிக்கலாம். முக்கால் கப்பு இந்த பவுலில் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். நல்லா சிம்மில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ லைட்டாக பொன்னிறமாக ஆகுது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இதேமாதிரி நம்ம செய்யணும். இதே ப்ராசஸ் கண்டினியூ பண்ணணும். நான் எதுக்கு இந்த கடலை பருப்பை இப்போ வறுக்கிறேன்னா, நான் வந்து திருப்பாக்கம் செய்ய போகிறேன். முருகனுக்கு பிடிச்ச திருப்பாக்கம் செய்ய போகிறேன். அதுக்கு தான் வந்து கடலைப்பருப்பை வறுத்து எடுக்கிறேன். ஓகேவா? இன்னும் ஒரு 2 செகண்ட். நல்லா நீங்கள் தெரியும், ஃபஸ்ட்டு நம்ம போட்டதுக்கு இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்கா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வறுத்ததை வந்து இப்போ வந்து ஆற வச்சுருக்கோம் இதுமாதிரி பிளேட்டில் போட்டு. ஓகேவா? இதேமாதிரி 5 மினிட்ஸ் வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சிடுவோம். ஓகேவா? கடலை மாவை இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சு நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் இப்போ நல்லா இது வந்து இது பண்ணிட்டேன். இதை அப்படியே நான் அப்படியே பவுலுக்கு மாற்றுறேன். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 to 3 months வந்து கண்டிப்பாக இதுதாகும்.